உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமகிரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்குது மாறி இருக்கு சர்வ சிக்ஷா மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பிஎம்சி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க அதற்காக பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலைங்க சமகிரக சிக்ஷா பண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசாக உன கண்டுபிடிக்க முடியாது அதை தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்வி கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் அதை அவங்க திரித்து மாற்றி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல சார் தரவுகளை தவறான தருவது பாஜக அமைப்புகள் மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வை நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்தில் குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கால் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பற்றி குறை சொன்னால் நான் டேட்டாவே மாத்திரேன் அப்படிங்கிற அளவில் தான் அக்கா கனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க பத்தி சரியா சொல்லிருக்காங்க ஃபர்ஸ்ட் எடுத்துல போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக்குனா இருக்குன்னு பின்பாயின் பண்ணும்பொழுது ஏற்றுக்கொள்ள முடியும் கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனா எல்லாமே ரெக்கார்ட் தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க

எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க ஒரு கேள்விகளை கேட்குறீங்க ஒரு பதில் சொல்கிறாங்க நாங்கள் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் கட்சியில் தொண்டர்களாக இருக்கிறோம் எங்கள் வீட்டு ஒரு கேள்வி எல்லாருடைய நோக்கமும் திமுகவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வீட்டுக்கு நடத்த வேண்டிய மாற்ற இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்கு எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்னைக்கு ஆக்கிரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக தான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகி இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் பார்க்குறது பாஜக வளர்த்திருக்கிறது கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டு இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடும் இன்னும் வரல வரும்பொழுது எல்லாம் நான் என்டிஏ எப்படி இருக்கும் என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்கள் பேசும்போது எங்கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க அண்ணன் டிடிஏ வரை பத்திரிகை சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும்

எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுகிறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கூட அதிகமாக இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்கில்லையா நாம் சொல்வது அரசு பள்ளியில் மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம் தனியார் பள்ளியில் மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மொழிக் கொள்கை திரிக்கிறோன்னு

குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்தியாலயம் பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லிவிட்டாங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையே அவங்க சொல்லலாமே எத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல நீங்கள் மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க நிறையா மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயம் மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியால தமிழே சொல்லி கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியால தமிழ் சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து அரசியல் சட்டத்தின் மீது பிரமாணம் எடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் திசை திருப்பி ஒரு பொய் வார்த்தைகள் சொல்லாம அப்படிங்கறத இவருடைய தொடர் குற்றச்சாட்டு நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சிகளுக்கு பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷன் அது கமிஷனும் போடுங்க எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வானத்தியக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனையா ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போறீங்க போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே தற்போது அந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்கள் பொறுப்பு தான் எட்நூத்தி நாற்பத்தி சீட் நாங்க சொல்லவே வேண்டும் இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்லவே இல்லை இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்லவே இல்லை புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்டது கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கு டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் குரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங்ல ஒரு பேசிஸ் வேணும் இப்போ இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிடுறாரு அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம இசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாரு தான் அர்த்தம் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்க உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கு அன்பா தான் பண்ண எங்களுக்கு யாரு எளிமை யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம் தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும் என் யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவேன் திமுக தான் வருவேன் ஆனா வருகின்ற காலத்துல பேசுவோம் அதான் அனிதா ராதா பேசோட அரியாமையை காட்டுறாங்க ஈடி கேஸ் அரஸ்டானார்ல இடி கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கலைன்னு அரஸ்டா இருக்கல ஷீட் அவர் மேல போட்டிருக்கேன் அதனால அனிதா ராதா பேசோட அரியாமையை காட்டுது திமுகக்காரன் ஸ்மகில் பண்ணிட்டு இருக்கான் நேத்து எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம் ஆம்பி திட்டமை நீங்க பாருங்க பூசு பூசா கேட்காத வார்த்தையெல்லாம் திமுகக்காரன் மீனவர் என்கின்ற போர்வையில ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்திட்டு அது தப்பு இல்லையா அப்ப இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டினேன் திமுக காரை இதை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல ஈடுபட்டு இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் தெரியாதா இங்க யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஐசியில மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரர்களை குடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் அந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்களுக்கு கெட்ட திறையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா ஆனா ஊழல் பண்றவங்களுக்கு தண்ணி தெரியாது அவர் மேலே இல்லையா பிலிப்பைன்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்க போட்டு வாங்கினாரு ஆனா என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்